வணக்கம். புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் குடிநீர் மஞ்சள் கலரிலும் சேற்று துர்நாற்றத்துடன் வருவதாகவும் இதனால் தொற்று நோய் வருவதாகவும் உணவு சமைத்தால் அதில் நாற்றம் வீசுவதாகவும் உப்பளம் பகுதியில் உள்ள தலைமை குடிநீர் வழங்கல் அதிகாரியிடம் இரண்டு மாதங்களுக்கு முன் மனு அளிக்கப்பட்டது. இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நகர குழு சார்பில் அப்பகுதி பொதுமக்களை திரட்டி குடிநீர் வழங்கல் அதிகாரியை அவர் அலுவலகத்திற்கு சென்று கலங்கிய குடிநீர் கேன்களுடன் சென்று முற்றுகை போராட்டம் நடத்தினர். சுமார் ஒரு மணி நேரம் நடந்த போராட்டத்தில் ஓரிரு நாட்களில் சரி செய்து தரப்படும் என குடிநீர் வழங்கல் அதிகாரி வாக்குறுதி அளித்துள்ளார். ரெட் நியூஸ் தமிழ் செய்திக்காக புதுவை செய்தியாளர் மா. அருள்மணி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.